கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் ஐந்து பனிரெண்டு. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவன் நீதிமானாய் வாழ வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ காரியங்களை அவன் தன்னை விட்டு அகற்றி போட்டு விடுகிறான். தேவன் சொன்ன நீதி நியமங்களை நிறைவேற்றும் என்று சொல்லி, தேவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி, தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களை அகற்றி போடுகிறான். யோசேப்புடைய வாழ்க்கையில தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி வாழ்ந்த வாழ்க்கையினாலே அவனை நீ உயர்த்த ஆரம்பித்தீர், மேன்மைப்படுத்த ஆரம்பித்தீர், அவனுக்கு வேண்டிய கிருபைகளை கொடுத்தீர். அவனுடைய தகப்பனிடத்தில் நீர் பேசி அவனுக்கு பல வருணமான ஒரு அங்கியை கர்த்தாவே செய்து கொடுக்கும்படியான காரியத்தை செய்தீர். அவன் நீதியாய் வாழ்ந்ததினாலே ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆனால் இந்த உடன் பிறந்த மக்கள் அவன் மேல் எரிச்சல் அடைந்து அவனை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி நினைத்தார்கள். அதுபோல் நீதிமானாய் ஒரு மனிதன் வாழும்போது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறீங்கப்பா, அதுக்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆனால் அந்த ஆசீர்வாதமே அந்த நீதிமானுக்கு ஒரு வேதனையான காரியமாய் மாறிவிடுகிறது. அவன் ஆசீர்வதிக்கப்பட்டதினாலே அவனை சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்கள் அவனை பார்த்து பற்களை கடிக்கிறார்கள். தானியேலை நீர் பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினீர், ஆனால் அங்கிருக்கக்கூடிய அந்த பாபிலோன் ராஜாவினுடைய அந்த மந்திரிகள் அவனை பார்த்து எரிச்சல் அடைந்தார்கள். அவனையும் கொன்று போட வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையில் அவனுக்கு விரோதமாய் எரிச்சல் அடைந்தார்கள். எனவே நீர் நீதிமானை ஆசீர்வதிக்கிறீர், ஆனால் அந்த நீதிமானுடைய வாழ்க்கையில் நீர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்போது அவனுக்குள்ளே ஒரு மிகுந்த பாதுகாவல் தேவை என்பதை இன்றைக்கு கர்த்தா இந்த வசனத்தின் மூலமாய் நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். காருண்யம் என்னும் கேடத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். நீதிமானை ஆசீர்வதிக்கும் போது அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஆனால் அவனுக்கு விரோதமாக அநேக எதிர்ப்புகள், அநேக அவனுடைய ஜீவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள்லாம் அந்த உலகத்தில் காணப்படுது. ஆனால் எந்த ஒரு காரியத்தை நிமித்தமாய் அவனை ஆசீர்வதித்தீரோ அந்த காரியத்தை அவனுடைய வலது கையை பிடித்து துணை நின்று காக்கிற தேவனாயும் இருக்கிறீரப்பா. காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். கிருபை என்று சொல்லக்கூடிய உம்முடைய குணாதிசயத்தினாலே அவன் வலது கையை பிடித்து அவனை துணை நின்று அவன் நீதிமானாய் வாழ்ந்ததினாலே ஆசீர்வதித்தேன், அவனை காக்க வேண்டியதும் என்னுடைய காரியம் என்று சொல்லி துணை நின்று காக்கிற தேவனாயிருப்பக்கா ஸ்தோத்திரம். அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பின்பாக அநேக இடுக்கண்களுக்குள்ளாய் நெருக்கங்களுக்குள்ளாய் போராட்டத்துக்குள்ளாய் கடந்து செல்கிறார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை பார்த்து உடன் பிறந்தவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை பார்த்து உடன் வேலை செய்கிறவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை பார்த்து உடன் அந்த அதே தொழிலை செய்யக்கூடிய மக்கள் பொறாமைப்படுகிறார்கள். இப்படி எல்லாருடைய எரிச்சலும் பொறாமையும் அவர்கள் மேல் வந்தாலும் நீர் காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவர்கள் நீதிமானாய் வாழ்ந்ததினாலே நீர் ஆசீர்வதித்தீர். என இப்பொழுது அவர்களை காக்க முடியாய் உம்முடைய காருண்யத்தை அவர்கள் வாழ்க்கையிலே நீர் கர்த்தாவை கட்டளையிட்டு அந்த பிள்ளைகளுக்கு கேடகமாக இருந்து வலதுகையை பிடித்து துணை என்று காக்கிற தேவன் சொல்லப்பட்டிருக்கப்பா. என எப்படி எந்த விஷயத்தில் இன்றைக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறார்களோ, நான் ஒருவனுக்கும் ஒரு அநீதியும் செய்தது கிடையாது. நான் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு தேவனுக்கு பயந்து நான் வாழ்ந்து சம்பாதித்த சம்பாத்தியம். ஆனால் இன்றைக்கு என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நெருக்கங்கள் காணப்படுகிறது சொல்லி யாரெல்லாம் இந்த காலையில் தத்தளித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இறங்கி காருண்யம் என்னும் கேடகத்தினாலே நீர்களை தப்பித்து காக்கிற தேவன் என்பதை விளங்க பண்ணுங்க தாவே. இந்த விசுவாசத்தோடு நாங்கள் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். நீர் கர்த்தாவே அந்த பிள்ளைகளுக்கு தப்பிக்கிற தேவன் என்பதை விளங்க பண்ணும். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக கர்த்தா உலக பிரகாரமான காரியங்களை உதறி போட்டு விட்டு கர்த்தருக்காக வாழ வேண்டும்னு சொல்லி வைராக்கியமாக வாழ்ந்து தவறு செய்யாதபடி, நீதி என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையிலிருந்து விலகாதபடி, பரிசுத்த என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையிலிருந்து பரிசுத்த குலைச்சல் ஆகாதபடி கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்ததினாலே கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி சியோனின் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே அநேகருடைய எரிச்சல், பொறாமை, வன்கண்ணின் ஆவிகள் போராடி அவர்களை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும் சொல்லக்கூடிய நெருக்கம் நிறைந்த போராட்டங்கள் நிறைந்த உலகத்திலே கர்த்தா இன்றைக்கு நீர் சொன்ன அந்த வார்த்தைக்காக சோதரிக்கிறோம். அவர்களை காருண்யம் என்னும் கேடத்தினால் ஆசீர்வதித்து கர்த்தானை சூழ்ந்து கொண்டு காத்துக்கொள்கிற தேவன் என்று சொல்லி இங்கே கர்த்தாவை வேதம் சொல்லுகிறபடியே யாரெல்லாம் இப்படி தாங்கள் ஆசீர்வாதத்தினாலே, தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தினாலே இன்றைக்கு மற்றவர்களால் பகைக்கப்படுகிறார்களோ அந்த மக்களை நீர் கர்த்தாவே கிருபையா இந்த கால வேளையிலே அவருடைய கண்களுக்கு விலக்கி காத்து, அவருடைய செயல்களுக்கு விலக்கி காத்து, அவருடைய எரிச்சலுக்கு விலக்கி காத்து, பொறாமைக்கு விலக்கி காத்து, நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தில் அந்த பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் காத்தருளுவார். பயப்படாதபடி கர்த்தரிடத்துல மகிழ்ச்சியோடு அவரை துதித்து வாழுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.